யாருமே எதிர்பார்க்காத விதமா ஒரு சில ஆக்டர் இறந்து போயிருப்பாங்க. அவங்க இல்லாம ஒரு படத்தை கம்ப்ளீட்டே பண்ண முடியாது. அது என்ன படம், யார் யார் இறந்து போனான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருக்கிறது யாரடி நீ மோகினி படம் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றதுக்கு முன்னாடியே ரகுவரன் சார் இறந்து போயிருக்காரு. அதனால வேற வழி இல்லாம அந்த படத்திலே அவர் இறந்த மாதிரி ஒரு சீனை வச்சு மேட்ச் பண்ணிட்டதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
காஃபி சாப்பிட்றியா?
இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ஹாலிவுட்ல ஃபாஸ்ட் அண்ட் ஃபூரியஸ் 7 படம் ஃபுல்லா எடுத்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே பால் வாக்கருங்கிற ஒரு மிகப்பெரிய ஹீரோ இறந்து போயிருக்காரு. கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போன அவரை வச்சு தான் அடுத்த பார்ட்டான ஃபாஸ்ட் அண்ட் ஃபூரியஸ் 8ல முக்கியமான ஸ்டோரியே இருந்திருக்கு. அவர் இறந்து போனதுனால டோட்டல் ஸ்டோரியுமே மாத்திட்டாங்க.
Day without you, my friend.
இந்த லிஸ்ட்ல நம்பர் 1ல இருக்கிறது வடசென்னை படத்துல ராஜனோட பாய்ஸ்ல முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறவர் தம்பி. அவர் இப்ப ரீசெண்டா இறந்து போயிட்டாரு.
சாவடி அடிச்சு சமாதி கட்டுற ஒரு வில்லனா தானே நீங்க அவரை பார்த்துருப்பீங்க. ஆனா ஆவடியில் அம்மன் கோயில் கட்டிக்கிட்டு இருக்காரு.
வடசென்னை பார்ட் 1ல அதிகமா அவர் சைலண்டா தான் இருப்பாரு. வடசென்னை பார்ட் 2ல தான் அவருக்கு ஒரு முக்கியமான ரோல் இருந்திருக்கு. அதுல நடிக்க முடியாம அவர் இறந்து போயிருக்காரு.
டிஸ்ட்ரிக்ட் சாம்பியன்ஷிப் வருது, அதுக்குள்ள கேசி கீசி நாய் உன்னால ஸ்டேட் நேஷனல் ஆட முடியாத போயிடுமோன்னு பயப்படுறேன்.